வணக்கம் நண்பர்களே. இந்த கொஞ்சம் தமிழ் கொஞ்சும் தமிழ் பகுதியில் இது இரண்டாவது பகுதி. இதில் இரண்டு கவிதைகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒன்று கூடும் கதவும் அப்படின்னு தலைப்பு. ஈஸ்வரானந்தம் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு. சமீபத்தில் நான் வாசித்த கவிதைகள். இந்த கவிதை சொல்கிறது, தச்சன் மரத்தின் பருமனை தட்டி தட்டி பார்த்தபடி ரசிக்கிறான். பறவை கிளையை கொத்தி கொத்தி பார்த்தபடி பறக்கிறது. கூடு அமையுமோ கதவு அமையுமோ என்று நினைத்தபடி வனம் தன்னிடமுள்ள மரங்களை எண்ணிக்கொள்கிறது காற்றில் அசைந்தவாறு என்கிறது அந்த கவிதை. மிக அழகான கவிதை. ஒரு அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற அந்த மரம், அந்த மரத்தை வந்து ஒரு தச்சன் வந்து அந்த மரத்தை எல்லாம் தட்டி பார்க்குறாரு. இன்னொரு பக்கம் பறவை வந்து அந்த கிளையெல்லாம் கொத்தி கொத்தி பார்க்குது அப்படிங்கிற அந்த இயல்பான விஷயத்தை சொல்லி, அப்போ அந்த வனம் வந்து என்ன நினச்சிக்குது, தன்னிடத்தில் இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் என்னவாகும், பறவைகளுக்கு கூடாக போகிறதா அல்லது தச்சன் வெட்டி கொண்டு போய் அதை எங்கேயாவது கதவாக நிறுத்திட போகிறாரா அப்படின்னு நினைத்து பார்க்கிறது என்கிற இந்த கவிதை ரொம்ப அழகான ஆழமான கவிதை. ஏன்னா வாழ்க்கை வந்து எந்த நேரமும் எந்த திசையிலும் பயணிக்கும் அப்படிங்கிற யதார்த்தத்தை இந்த கவிதை சொல்லுவதாக நான் உணர்கிறேன். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை சந்திக்கிற போது அங்கே சமூகம் உருவாகிறதுன்னு மார்க்சியம் சொல்லுகிறது. அதுபோல் நம்முடைய வாழ்க்கை எந்த நேரத்திலும் எப்படியும் பயணிக்கலாம். அது வந்து தனி மனிதனுடைய சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, அந்த சூழல் சம்பந்தப்பட்டது, சமூகம் சம்பந்தப்பட்டது அப்படிங்கிற அந்த விஷயத்தை இந்த கவிதை பிரதிபலிப்பதாக நான் உணர்கிறேன். அந்த விதத்தில் ஒரு அருமையான கவிதை இந்த கூடும் கதவும். அதே போல் அடுத்த ஒரு கவிதை, இது வந்து சுவரில் ஓடும் ஆறு அப்படின்னு சொல்லி தூயவன் அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறாரு. ஆற்றின் போக்கிலேயே விட்டிருக்கலாம் கூழாங்கற்களை, ஆற்றின் போக்கிலேயே விட்டிருக்கலாம் கூழாங்கற்களை, அழகுக்கென அள்ளி வந்து அலங்கரித்த வீட்டின் சுவரெல்லாம், அழகுக்கென அள்ளி வந்து அலங்கரித்த வீட்டின் சுவரெல்லாம் சலசலத்து ஓடிக்கொண்டிருக்கிறது ஆறு அப்படிங்கிறார். ரொம்ப அருமையான ஒரு ஈஸ்தட்டிக் ஃபீலிங்னு சொல்லுவாங்க. ஒரு அழகியல் உணர்வை மிக அருமையாக வெளிப்படுத்துகிற ஒரு ரசனை மிக்க அழகான கற்பனை கொண்ட ஒரு அழகியல் கவிதைன்னு இந்த கவிதையை சொல்லலாம். அது மட்டுமல்ல, இதுவும் கூட வாழ்வின் யதார்த்தம் தான். யார் யார் எங்கெங்கே இருக்கலாம் அப்படின்ற ஒரு அந்த இயல்பான விஷயங்கள், அவரவர்களை அவரவர்கள் இடங்களில் சுதந்திரமாக வாழ விடுவது தான் உண்மையான அழகியல், உண்மையான வாழ்வின் சுதந்திரம் என்பதை கூட இது பூடகமாக பிரதிபலிக்கிறதோ என்று கூட எண்ண தோன்றுகிறது. ரொம்ப அழகான கவிதைகள். இந்த இரண்டு கவிதைகளையும் உங்களோடு பகிர்ந்து கொண்டதிலே மகிழ்ச்சி. மீண்டும் கொஞ்சம் தமிழ் கொஞ்சம் தமிழில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.